Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு வாழைத்தண்டு வச்சு நம்ம ஒரு சூப்பு செய்ய போகிறோம். இது காலையில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வாழைத்தண்டில் இருக்க ந நல்ல குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிறுநீரகத்தை சுத்தமாக வச்சுக்கிறோம், கல் வராமல் தடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் அதோட என்னென்ன பயன்கள் இருக்குங்கிறது நான் வீடியோ ஃபுல்லாக சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாழைத்தண்டு நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். ரொம்ப வந்து பிஞ்சான தண்டாக இருந்தால் சூப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு நல்லா பாதி அளவுக்கு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி அதோட அந்த நரம்பெல்லாம் இருக்கும் இல்லையா, நார் மாதிரி, அதெல்லாம் எடுத்துகிட்டு நான் வந்து ஒரு கப்பளவுக்கு அளந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம வந்து கட் பண்ண வாழைத்தண்டை வந்து சேர்த்துக்குவோம். இது சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட நான் என்னென்ன பொருட்கள் சேர்க்குறேன், எவ்வளோ அளவுகளில் சேர்க்குறேன் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டே இருங்க. ஒரு கப் அளவுக்கு நான் கட் பண்ண வாழைத்தண்டு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு அளவுக்கு வர அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்க்குறேன். சின்ன வெங்காயத்துலையும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதனால சின்ன வெங்காயத்தை சேர்த்து இந்த சூப்பு பண்ணும்போது டேஸ்ட்டு மட்டும் இல்லாமல் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதுக்கப்புறமா இது கூட அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து பச்சை மிளகா ரெண்டு சேர்க்குறேன். இதில் காரம் ரொம்ப கம்மியான மிளகா தான். இது வந்து க பார்த்திங்கன்னா ஃப்ளேவராகவும் இருக்கும். காரம் தேவை இல்லைன்னா நம்ம அரைக்கும் போது எடுத்துகிட்டு கூட அரைச்சிக்கலாம். இப்போ அதுவும் சேர்த்ததுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, சீரகம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்க்குறேன். சீரகத்தில் நிறைய நிறைய மருத்துவ குணங்கள், நம்ம உடம்பை சீராக்குறது சீரகத்தோட வேலை, அதனால அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து சின்ன பல், நம்ம வந்து நாட்டு பூண்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சின்ன பல்லாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும் வாசனையாக. பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு ஒரு நாலு அஞ்சு கொப்பு வர அளவுக்கு க புதினா இலைகளும் அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு வர மாதிரி ஒரு அஞ்சு ஆறு கல் அளவுக்கு வர்ற மாதிரி நான் பெரிய உப்புக்கள் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து நைஸ் உப்பு போடுறீங்கன்னா கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ரெண்டு பிஞ்சளவுக்கு மஞ்சத்தூள், ரெண்டு பிஞ்சளவுக்கு தனியாத்தூள்னு சேர்த்து சேர்த்ததுக்கு அப்புறமா ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து அளந்துட்டு சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து நீங்கள் தமிழிலே பார்த்துருப்பீங்க, ஆயில் இல்லாமல் தான் அந்த சூப்பு பண்ணுறோன்ட்டு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்து அடுப்பில் கொதிக்க வச்சிடுறேன். ஃபஸ்ட்டு நல்லா ஸ்பீடாக வச்சுக்கிறேன். கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பை கம்மி பண்ணிவிட்டு ஸ்லோ ஃப்ளேம்லேயே இது வந்து நல்லா வேகட்டும். அப்புறமாட்டி நீங்கள் ஒரு எனக்கு ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் நான் எடுத்து பார்க்குறேன், நமக்கு வந்து வாழைத்தண்டு, வெங்காயம், பூண்டு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. வெந்துருச்சுன்னு கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போக போகிறோம். இப்போ என்னென்னா இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. நம்ம வாழைத்தண்டுலாம் எடுத்து கையில் எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. அப்போ தான் நமக்கு அந்த சூப்பு வந்து கரெக்டான பக்குவத்துக்கு வரும். இப்போ நமக்கு இதை வந்து வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். வடிகட்டிட்டு தண்ணியை மட்டும் தனியாக வச்சுக்க போகிறோம். இந்த காயெல்லாம் சேர்த்தது, வெங்காயம், பூண்டு, வாழைத்தண்டெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் நம்ம கொஞ்ச நேரம் மட்டும் ரொம்ப சூடாக இருக்குல்ல, கொஞ்சம் மட்டும் சூடாக ஆற வச்சுட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதை வந்து ரொம்பவும் நைஸாக கிடையாது, ரொம்பவும் கொர கொரப்பாக இல்லாமல் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வர மாதிரி அரைச்சிக்கலாம்.
ஒரு சிலது லைட் லைட்டாக அப்படியே திப்பி திப்பியாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி குழம்பு மாதிரி ஒரு ரொம்ப ஒரு மாதிரி இதுவாக இருக்கும். அதனால சூப்பு அப்படின்னா அதை மசிச்சுக்கலாம், மசிச்சு பண்ணாலும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நான் மிக்சியில் வந்து ஒரு சுற்று மட்டும் போட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ மிச்சம் உள்ள தண்ணியை அடுப்பில் வச்சுட்டேன். சும்மா வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கம்மி பண்ணி மட்டும் வச்சுருக்கேன். இப்போ அரைச்ச இந்த விழுது இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நமக்கு சூப்பு அப்படின்னாலே நமக்கு ஒரு சூப்போட பக்குவம் இருக்கணும். கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு லைட்டாக வந்து திக்னஸாக இருந்தால் தான் அந்த சூப்பு சாப்பிட நல்லாயிருக்கும். நம்ம அரைச்சிட்டு சேர்த்ததுனால இந்த மாதிரி ஆயிடுச்சு. லாஸ்ட்டு ஃபினிஷிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்கிட்டேன். அது உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி. நான் இதில் பச்சை மிளகாயை வந்து அரைக்கும் போது எடுத்துட்டேன், ஏன்னா நமக்கு ரொம்ப அதிகமான காரம் வேண்டாம் அப்படின்ட்டு. லைட்டாக சூடு வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு அஞ்சாறு இலை வர அளவுக்கு பச்சை கருவேப்பிலை மட்டும் போட்டுட்டு கிள்ளி போட்டுட்டு அதுக்கப்புறமா அடுப்புலேருந்து இறக்கிட்டேன். இறக்கிட்டு நீங்கள் வந்து சாப்பிட கொடுத்துடலாம், அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியானது. வாழைத்தண்டை பொறுத்த வரைக்கும் நிறைய ஃபைபர் கண்டென்ட், அதாவது நார்ச்சத்து நிறைய இருக்குது. வயிற்றை சுத்தப்படுத்தும், தேவையில்லாத உடல் எடையை குறைக்கும். இது கிட்னி ஸ்டோன் மட்டும் இல்லைங்க, இது வந்து பார்த்திங்கன்னா உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கும், சர்க்கரையை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கும், நல்லா வந்து இன்சுலின் நல்லா சுரக்க வச்சு சர்க்கரையை வந்து பார்த்திங்கன்னா அந்த நார்மலுக்கு கொண்டு வரதில் வாழைத்தண்டில் இருக்குது. ரொம்ப ஒரு ஹெல்த்தியான சூப் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெயெல்லாம் இல்லாமல் ஆரோக்கியமான சூப்பு. நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம்.